அனைவருக்கும் காலை வணக்கம். வகுப்பு மூன்று, பாடம் தமிழ், தேதி பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபது, நாள் வியாழன். இன்று நாம் ஆன்லைன் வீடியோவில் கற்றுக்கொள்ளப் போவது வகுப்பு பாடம் கிளாஸ் ஒர்க், பாடம் எண் எட்டு, நூலகம். பாடம் உங்களுக்கு முன்னரே ஆன்லைன் வீடியோவில் கற்பிக்கப்பட்டுள்ளது. இன்று இந்த பாடத்திலிருந்து வகுப்பு பாடம் எழுதுவது கற்றுக்கொள்ள போகின்றீர்கள். ஆகவே இப்பொழுது இந்த ஆன்லைன் வீடியோவை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். பிறகு எழுதுவதற்கு உங்களுக்கு புகைப்படம் ஃபோட்டோ காப்பி எடுத்து அனுப்பி வைப்பேன். அதனை பார்த்து உங்கள் கிளாஸ் ஒர்க் நோட்டில் எழுதுங்கள். முதலில் எழுதத் தொடங்குவதற்கு முன்பு இண்டெக்ஸ் பொருளடக்கம் எழுத வேண்டும். பொருளடக்கத்தில் இன்றைய தேதி பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபது என்று எழுதிவிட்டு எண் எட்டு தலைப்பு நூலகம் என்று எழுதுங்கள். அதனை முடித்துவிட்டு புதிய பக்கம் ஃப்ரெஷ் பேஜ் எடுத்துக்கொள்ளுங்கள். ஃப்ரெஷ் பேஜில் முதலில் மீண்டும் தேதி மற்றும் எண் எட்டு பாடத்தலைப்பு என்று எழுதத் தொடங்கிவிட்டு புதிய கோட்டில் பயிற்சி எழுதத் தொடங்குங்கள். பொருள் எழுதுக. முதலில் ஒன்று நூல் புத்தகம், அறிஞர் அறிவில் சிறந்தவர். ஒரு ரோமலெட்டர் முடிந்து அடுத்த ரோமலெட்டர் தொடங்கும் பொழுது ஒரு லைன் இடைவெளி விட்டு தொடங்குங்கள். புரிந்ததா? ஒரு ரோமலெட்டர் முடிந்து அடுத்த ரோமலெட்டர் தொடங்கும் பொழுது ஒரு கோட்டை ஒரு லைன் விட்டுட்டு அடுத்த ரோமலெட்டர் தொடங்குங்கள். ஒன்று நூல் புத்தகம், அறிஞர் அறிவில் சிறந்தவர். அடுத்து இரண்டாவது ரோமலெட்டர் பிரித்து எழுதுக. நீங்கள் எழுதும் பொழுது சொல்லிக்கொண்டே எழுத வேண்டும். தே ந ரு வி தேனருவி, தே இன் தேன் கூட்டல் அ ரு வி அருவி, தேன் கூட்டல் அருவி என்று எழுத்துக்கூட்டி சொல்லிக்கொண்டே எழுதுங்கள். அடுத்தது இரண்டாவது புத்துணர்ச்சி, புதுமை கூட்டல் உணர்ச்சி, பு து மை புதுமை கூட்டல் உ ந ஈர் இச் சி உணர்ச்சி. புதுமை கூட்டல் உணர்ச்சி. அடுத்தது மூன்றாவது ரோமன் லெட்டர் சேர்த்து எழுதுக. ஒன்று, தேன் கூட்டல் இருக்கும். தேன் இருக்கும். தே நீ ரு இக் கு இம் தேனிருக்கும். அடுத்தது நான்காவது ரோமன் லெட்டர் எதிர்ச்சொல் எழுதுக. அ க இம் அகம். எதிர்ச்சொல் பூ ர இம் புறம். அகம் புறம். அடுத்தது விடையளி. நூலகத்தின் வேறு பெயர்கள் யாவை? விடை நூல் நிலையம், புத்தகச்சாலை. எழுத்துக்கூட்டி சொல்லிக்கொண்டே எழுத வேண்டும். அதே போன்று ஒரு வினாவிடை முடித்துவிட்டு இரண்டாவது வினாவிடை எழுதும் பொழுது ஒரு கோடு ஒரு கோடு இடைவெளி விட்டு எழுத மறக்காதீர்கள். முதலாவது நூலகத்தின் வேறு பெயர்கள் யாவை? விடை நூல் நிலையம், புத்தகச்சாலை. அடுத்தது நூலகத்தின் பயன்கள் யாவை? விடை நம் அறிவு வளர்கிறது, நம்முடைய நேரம் பயனுள்ள முறையில் அமைகிறது. வேலைவாய்ப்பு தொடர்பான நூல்களை படிப்பதால் நல்ல வேலையில் சேரவும் முடிகிறது. மூளை புத்துணர்ச்சி பெறுகிறது, தன்னம்பிக்கை ஏற்படுகிறது. நூலகத்தின் பயன்கள் இங்கு வரக்கூடாதுமாங்க, இன் வரணும். நான் உங்களுக்கு திருத்தம் உள்ளதை நான் திருத்தி அனுப்புகிறேன். நூலகத்தின் பயன்கள் யாவை? விடை நம் அறிவு வளர்கிறது, நம்முடைய நேரம் பயனுள்ள முறையில் அமைகிறது, வேலை வாய்ப்பு தொடர்பான நூல்களை படிப்பதால் நல்ல வேலையில் சேரவும் முடிகிறது, மூளை புத்துணர்ச்சி பெறுகிறது, தன்னம்பிக்கை ஏற்படுகிறது. நூலகத்தின் குழந்தைகளுக்கான சிறப்பம்சங்கள் என்னென்ன உள்ளன? விடை நூலகத்தில் உள்ள வாசகர் வட்டம் மூலமாக நூலக தினத்தன்று குழந்தைகளுக்கான போட்டிகள் அனைத்து நூலகங்களிலும் நடத்தப்படுகின்றன.
நீ நூலகத்திற்கு சென்று வந்ததை பற்றி எழுதுக. விடை: நான் நூலகத்திற்கு சென்று சிறுவர் மலர், குழந்தை பாடல்கள் போன்றவற்றை படித்தேன். நீ நூலகத்திற்கு சென்று வந்ததை பற்றி எழுதுக. நான் நூலகத்திற்கு சென்று சிறுவர் மலர், குழந்தை பாடல்கள் போன்றவற்றை படித்தேன். அடுத்தது சொற்களை உருவாக்குவோமா? இது உங்களுக்கு புத்தக பயிற்சி. புத்தகம் வாங்கிவிட்டீர்கள் என்றால் புத்தகத்தில் நீங்கள் எழுதி வையுங்கள். அப்படி புத்தகம் வாங்கவில்லை என்றால் உங்களுக்கு ஆன்லைன் வீடியோ அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதனை பார்த்து பாடம் கற்பிக்கும் பொழுது அனுப்பி வைத்தேன் அல்லவா, அதனை பார்த்து அந்த பயிற்சியை நீங்கள் கற்றுக்கொள்ளவும். பக்கம் எண் ப நாற்பத்தி ஒன்பது. அடுத்தது எழுத்துக்களை முறைப்படுத்தி சொல் உருவாக்குக. அது உங்களுக்கு எனது புத்தக பயிற்சி பக்கம் எண் ஐம்பது. அடுத்தது பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. உரை பத்தியை படித்து வினாக்களுக்கு, அதாவது உங்களுக்கு வந்து இந்த பேராகிராஃபில் ஒரு கதை ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த கடை கதைக்குரிய வினாக்குரிய விடையை நீங்கள் எழுத வேண்டும். இது உங்களுக்கு மூன்றாம் வங்கு வகுப்புல ஒரு புதிய பகுதி. பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. அதுதான் பத்தினா பேராகிராஃப். ஒரு பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க. அந்த பேராகிராஃபை நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும். படித்து பார்த்துட்டு அதுலேருந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, கொஸ்டின்ஸு கேள்விகள் கேட்டிருப்பாங்க. அந்த கேள்விக்குரிய ஆன்சர் விடையை நீங்கள் எழுதணும். இதுவும் உங்களுக்கு எதில் இருக்குது, புக்கில் கொடுக்கப்பட்டிருக்கு. புத்தக பயிற்சி செய்க. அடுத்தது பொருத்தமான சொல்லால் நிரப்புக. புத்தக பயிற்சி பக்கம் எண் ஐம்பத்தி ஒன்றில் உள்ளது. ஆகவே இந்த எண் எட்டு நூலகம் என்னும் பாடம் உங்களுக்கு புகைப்படம் எடுத்து அதில் இதில் தவறுகள் இருப்பின் அதனை திருத்தி உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன். அதனை பார்த்து நீங்கள் உங்கள் கிளாஸ் ஒர்க் நோட்டில் எழுதி கொள்ளவும். பிழை இல்லாமல் எழுதி கொள்ளுங்கள். புரிந்ததா? நன்றி.